வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீருடைய சட்டமன்ற தேர்தல் 3 ஃபேஸாக நடந்து முடிஞ்சிருக்கு. முதல் ஃபேஸை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 18 நடந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் 24 தொகுதிகளுக்கு. செகண்ட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 25 நடந்துச்சு. தேர்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல் ஃபேஸ் எலெக்ஷனில் 61% வாக்குகள் வந்து பதிவாயிருந்துச்சு. ரெண்டாவது ஃபேஸ் எலெக்ஷனில் 57% வாக்குகள் பதிவாயிருந்துச்சு. மூணாவது ஃபேஸ் எலெக்ஷனில் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டை விட கூடுதலாக 68.6% வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஓவராலாக ஜம்மு காஷ்மீர் அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 63.45% வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, பைகாட் ரீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு சில ரீஜியனை சொல்லுவாங்க ஜம்மு காஷ்மீரில். தேர்தலை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் டோட்டலாக வந்து புறக்கணிப்பாங்க. அந்தந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வாக்குப்பதிவு ஓட்டிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற சில ரீஜியன் இருக்குது. உதாரணத்துக்கு பாராமுல்லா அப்படிங்கிற பகுதியாக இருக்கட்டும், சோப்போர் அப்படிங்கிற ஒரு பகுதி, இங்கெல்லாம் இதெல்லாம் பைகாட் ரீஜியன் அப்படின்னு இவ்வளவு நாட்களாக சொல்லிக்கிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த எலெக்ஷனில் பாராமுல்லாலையும் சரி சோப்போர்லையும் சரி நல்ல ஒரு வாக்குகள் பதிவாயிருக்கு, டீசெண்டாக வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிற செய்திகளை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இந்த 3 ஃபேஸ் எலெக்ஷனும் அமைதியான முறையில் வந்து நடந்திருக்கு. எந்த ஒரு அசம்பாவித சம்பவமும் ரிஜிஸ்டர் ஆகலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அமைதியாக ஜம்மு காஷ்மீரில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு மிக முக்கியமான காரணம் ஆர்டிகல் 370 தூக்கி குப்பை தொட்டிக்குள்ளே வீசினது தான் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பல வீடியோக்களை பதிவு பண்ணியிருக்கோம். இன்னொரு முறை நம்ம சொல்லிடலாம், ஆர்டிகல் 370 நீக்கின பிறகு தான் ஜம்மு காஷ்மீரில் அமைதி திரும்பி இருக்கு. அதனுடைய எதிரொலி தான் இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் 63% வாக்குகள் பதிவாயிருக்கு, அமைதியாக எலெக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரே காரணம் அங்கே ஆர்டிகல் 370 இப்போ இல்லை அப்படிங்கிறத இன்னொரு வாட்டி சொல்லிட்டு, இதற்கு காரணமான மத்திய அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு வாழ்த்தை வந்து தெரிவிச்சுக்கலாம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் RSS உடைய பேரணி இருக்கு பார்த்தீங்களா, பேரணிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் நேற்று சொல்லியிருந்தேன். எப்பெல்லாம் விஜயதசமி வருதோ, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இந்த டயத்தில் தான் RSS பேரணியை வந்து நடத்துவாங்க, பிளான் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இல்லை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு எப்போதுமே அதற்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. RSS என்ன பண்ணுவாங்கன்னா எப்போதுமே கோர்ட்டுக்கு போய் ஒவ்வொரு வாட்டியும் அவங்க வந்து அனுமதியை வாங்கிட்டு வருவாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்க்குறோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தெரியுமா ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. அற்ப காரணங்களுக்காக அனுமதி பல இடங்களில் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அப்போ கூட காவல்துறை என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, ஒரே மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஒரே நேரத்தில் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு சிரமம் இருக்குது அப்படின்னு காவல்துறை சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நீதிமன்றம் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ கூட திமுகவுடைய பவள விழா நடந்துச்சு, அப்போ ஒரே மாவட்டத்தில் பல இடங்களில் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா அனைத்து இடங்களுக்கும் அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருச்சு. ஸோ திட்டமிட்டபடி அக்டோபர் 6ஆம் தேதி RSS உடைய பரேடு வந்து நடக்க போகுது. இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்ன தெரியுமா? அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கோர்ட்டு இன்னொரு ஒரு சென்டென்ஸையும் ஆட் பண்ணியிருக்காங்க. இனி எப்போதுமே அடுத்த வருஷமாக இருக்கட்டும், எப்போதுமே RSS வந்து பேரணி வந்து கேட்குறாங்க அப்படின்னா RSS உடைய பேரணிக்கு அனுமதி மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் சென்டென்ஸ் வந்து இருக்கு. நீதிமன்றத்துடைய தீர்ப்பில் இந்த வாக்கியங்களும் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் கோர்ட்டுக்கு வந்து அனுமதியை வந்து வாங்கிக்கிருக்காங்க RSS. இனி இது மாதிரி எப்போதுமே அனுமதி மறுக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இது டாபிக் 2. அடுத்த டாபிக், இன்னைக்கு அக்டோபர் 2 மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள், நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நினைவு நாள் அப்படிங்கிறத பார்க்குறோம். காந்தி பிறந்த நாள், காமராஜர் நினைவு நாள் அக்டோபர் 2. காமராஜருடைய நினைவு நாள் இருக்கு பார்த்தீங்களா? காமராஜர் இந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டார். மனதளவில் பயங்கரமாக ஹர்ட் ஆனார். ஏன்னா ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் வந்து கைது வந்து செய்யப்பட்டாங்க. அப்போ இந்தியாவுடைய ஜனநாயகம் குறித்து ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்துச்சு. இந்தியாவுடைய ஜனநாயகம் இப்படி இருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்ப மனதளவில் பாதிக்கப்பட்டார் காமராஜர் அவர்கள். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பல அரசியல் தலைவர்கள் விடுவிக்கப்படுவாங்க அப்படின்னு பெரிய ஒரு நம்பிக்கையோட காத்திருந்தாரு காமராஜர். ஆனால் அக்டோபர் 2 கைது செய்யப்பட்ட எமர்ஜென்சியின் போது கைது செய்யப்பட்ட அரசியல் தலைவர்கள் யாரும் விடுவிக்கப்படலை. அதுலேயும் பெருத்த ஒரு ஏமாற்றம் அடைகிறாரு காமராஜர். ஸோ மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டார். அவருடைய கடைசி காலத்தில் எமர்ஜென்சினால தான் ரொம்ப ஹர்ட் ஆனாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வரேன். என்ன அப்படின்னா, அக்டோபர் 2 சரியா 10 வருஷத்துக்கு முன்பாக அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தான் நம்ம ஸ்வச் பாரத் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை பிரைம் மினிஸ்டர் தொடங்கி வச்சாரு. தூய்மை இந்தியா அப்படிங்கிற திட்டம் அதனுடைய 10 வருடம் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மாணவர்களோட தூய்மை பணியில களமிறங்கியிருக்காரு அப்படிங்கிற புகைப்படங்களையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த ஸ்வச் பாரத் மிஷன்ல 10 கோடிக்கும் அதிகமான கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. 10 கோடிக்கும் அதிகமான கழிவறைகள், அவ்வளவு முக்கியமான ஸ்வச் பாரத் திட்டத்துடைய 10 ஆண்டுகள் நிறைவு விழா இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் மாணவர்களோட இன்னைக்கு தூய்மை பணியில வந்து களமிறங்கியிருக்காரு. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.